வானில் வரும் வெண்ணிலா வாழும் இந்த கண்ணிலா நிலக்குயில் பாடிடும் சோலை கோயிலா. ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் இப்போ பாடின பாட்டு வந்து கம்யூனிட்டி டேப்ல நான் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், ஃபர்ஸ்ட் லைன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஓட் பண்ணியிருந்தீங்க. முதல் லைன் வான் நிலாவா இருக்குமோ அப்படின்னு சிக்ஸ்டி பர்சன்ட்டும், இல்லை இல்லை அந்த நிலாவை தான் கையில் பிடிச்சனா இருக்கும் அப்படின்ட்டு தேர்ட்டி பர்சன்ட்டும் சொல்லியிருந்தீங்க. ரோஜா மகள் டுவெல் பர்சன்ட் சொல்லியிருந்தீங்க. சரி, இந்த மூணு சாங்ல எந்த சாங் தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனாக இருக்கும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு பாருங்க என்ன வீடியோ, ஏதோ ஒரு பயிரூக்கி நான் எடுத்துக்கிட்டு இருக்கனே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. மல்லிப்பூ சீசன்ல மறக்காம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களை நான் இந்த வீடியோல வந்து உங்களுக்காக ஷேர் பண்றேங்க. பாருங்க, என்னுடைய மல்லிப்பூ செடி எவ்வளோ ஜம்முன்னு பூத்துக்கிட்டு இருந்ததுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நல்ல சன்லைட் கிடைக்கிறதுனால மல்லிப்பூ செடியில அதிகமான மொட்டுக்கள் எனக்கு இருந்ததுங்க. அதிகபட்சமா பதினாலு மொட்டுக்கள் வரைக்கும் ஒரு கிளையில இருந்தது. எல்லாமே ரெண்டு ரெண்டா எனக்கு ஒரு வாரத்துல பூத்து முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த நுனியை வந்து நான் இப்போ ப்ரூன் பண்ணி விடுறேங்க. ஆமாங்க, மல்லிப்பூ சீசன்ல மறக்காம நாம செய்ய வேண்டிய முதல் விஷயம் ப்ரூனிங் தான். உங்க மல்லிச்செடி அதிகமா பூத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல மல்லிச்செடியில பூக்களே வரலப்பா, வெறும் இலையா இருக்குப்பா அப்படின்னு இருந்தாலும் நீங்க வந்துட்டு என்ன பண்றீங்கன்னா ஜம்முன்னு ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. அது என்ன ஜம்முன்னு ப்ரூன் பண்றது அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த நுனியில காஞ்சிருக்கும் லேசா, பூக்களை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த நுனி லேசா காஞ்சிருக்கும். ஸோ அதை விட்டுட்டு ஒரு இரண்டு இலை விட்டுட்டு நம்ம கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அடுத்து அது கிளச்சி நமக்கு நிறைய மல்லி அரும்புகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ணத்தான் அதிகமான பூக்கள் இருக்கும். அதுவும் மல்லிப்பூ சீசன்ல மறக்காம நீங்க பூத்து முடிச்சதும் பூத்து முடிச்சதும் டக் டக் டக்னு ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. நீங்க டைமே கொடுக்காதீங்க. அப்பதான் சீசன் முழுக்க நமக்கு வார வாரம் பூக்கள் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, ப்ரூன் பண்ணி விட்டப்ப அடுத்து என்ன பண்ணலாம், பக்க கிளைகள் ஏதாவது காஞ்சி கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதையும் கவனிச்சு அந்த காஞ்ச இலைகளை உடைச்சி விடுங்க. காஞ்ச குச்சிகளை உடைச்சி விடுங்க. காஞ்ச இலைகளை, பழுத்த இலைகளை பிச்சு போட்டுருங்க. களைகளை எடுத்து விட்டுருங்க. அட என்னுடைய மல்லிப்பூ செடியில களையெல்லாம் இருக்காதுப்பா அப்படின்னு நீங்க நினைச்சாலும், களைகளே இல்லைனாலும் அந்த மேல் மண்ணை நல்ல ஒரு முறை கிளறி விடுங்க. எனக்கு வந்து ஒன்று ரெண்டு களைகள் தான் இருந்தது. ஸோ அதை நான் களைகளை பிடுங்கி விட்டுட்டு மேல் மண்ணை கிளறி விட்டுட்டேன். இது எதுக்காக அப்படின்னா மண்ணுக்கு ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வேருக்கு அந்த காற்றோட்டமும் ஆக்சிஜன் நிறைந்த காற்றும் அந்த வேருக்கு வந்து ஒரு வலிமையை கொடுக்கும். செடி நல்லா ஆரோக்கியமா வளரும். ஆரோக்கியமான செடிகள் தான் அதிக மொட்டுக்களை கொடுத்து நமக்கு அளவுக்கு அதிகமான பூக்களை தரும். ஸோ எப்பெல்லாம் வந்து ப்ரூன் பண்றீங்களோ அப்பெல்லாம் வந்துட்டு நீங்க ரைஸ் ஃப்ளார், அதாவது அரிசி கழனி சார்ந்த பயிருக்கிகளை கொடுக்கணும். இன்னைக்கு வந்து அரிசி கஞ்சி பயிரூக்கி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். அரிசி கஞ்சியை எப்படி பயிரூக்கியாக மாற்றுறது அப்படின்னா, அரிசி வடிகஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு இருபது மடங்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் ரெடிங்க. அந்த ஃபர்டிலைசரை எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கலாம், என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு தனி லாங் வீடியோவில் கொடுக்குறேன், பாருங்க. இந்த அரிசி கஞ்சி பயிரூக்கி எனக்கு ரெடியாக இருக்குது. இந்த மல்லி செடிக்கு நான் ஒரு கப் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரூனிங் அப்பவும் ஒரு அரிசி கழனி சார்ந்த பயிரூக்கியை கொடுத்துட்டு அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு திட உரம் கொடுக்கணும். ஸோ இன்னொரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான திட உரத்தை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா மல்லிப்பூ சீசனில் மறக்காமல் இதை செஞ்சீங்கன்னா உங்கள் செடி சூப்பராக பூக்கும். வானில் வரும் வெண்ணிலா வாழும் இந்த கண்ணிலா, நிலக்குயில் பாடிடும் சோலை குயிலா, ரோஜா மகள் ராஜா மகள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், முதல் வரி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
வண்ண நிலவே ரோஜா மகள்.